அனைவருக்கும் வணக்கம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செங்கப்பாடியில் இருந்து ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் உள்ளே வந்தோம்னா டிஎஃப்ஓ சீனிவாசன் அப்படிங்கிற ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸரை வந்து சமாதானம் பேசுகிறேன்னு கூட்டிகிட்டு வந்து அவருடைய சுட்டு அவர் தலையை வெட்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அது மட்டும் இல்லை, அவர் உடம்ப அதே இடத்துல போட்டு பெட்ரோல் ஊற்றி கருக்கி விட்டுட்டு போயிருக்காரு வீரப்பன். ஆனால் இருந்தாலும் அந்த ஊர் மக்கள் வந்து டிஎஃப்என் சீனிவாசன் மேலே தான் அதிக அன்பும் அக்கறையுமா இருக்காங்க. வேறு யார் மேலேயும் அந்த அளவுக்கு அன்பு அக்கறையுமா இருந்து கேள்விப்பட்டதில்லை, பார்த்ததில்லை. எந்த ஒரு அதிகாரியாக இருந்தாலும் வந்த உடனே அந்த ஊர் மக்களுக்கு தொந்தரவும் நிறைய இடைஞ்சலும் கொடுத்துருக்காங்களே ஒழிஞ்சு, ஆனால் டிஎஃப்ஓ சீனிவாசன் கேட்டால் அவர் எங்களுக்கு அதிகமான உதவி தான் செஞ்சுருக்காரு ஒழிஞ்சு, அவரால் நாங்கள் வந்து அதிரடி படையிட்டேருந்து காப்பாற்றப்பட்டிருக்கோம். மற்றபடியாக அவர்னால எங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் வீரப்பன் எடுத்த ஒரு முடிவு, தப்பான முடிவு என்னன்னா டிஎஃப்ஓ சீனிவாசனை கொன்னது தான். மற்றபடியாக மற்றவங்கள சுட்டதோ அவங்கள சுட்டதோ நாங்கள் வந்து எந்த ஒரு காரணமும் சொல்லலை. ஆனால் டிஎஃப்ஓ சீனிவாசனை வந்து நாங்கள் சுட்டது வந்து மிகப்பெரிய ஒரு தவறாக தான் பார்க்குறோம் அப்படின்னு அந்த ஊர் மக்களே சொல்கிறாங்க. காரணம் என்னன்னா, அந்த அளவுக்கு வந்து டிஎஃப்ஓ அப்படிங்கிற ஒரு ஆளுமை நிறைந்த ஒரு மனிதர் வந்து அவங்களுக்கு நிறைய ஒரு நல்லது செஞ்சுருக்கிறாங்க. நான் நிறைய எல்லாத்தையும் கேட்டிருக்கேன். எல்லாரும் சொல்கிறது வந்து டிஎஃப்ஓ சீனிவாசனை பற்றி ஒரு தப்பாக எந்த ஒரு கருத்துமே சொன்னதில்லை. இந்த வழியாக தான் வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. டிஎஃப்ஓ சீனிவாசன் வந்து சமாதானம் பேசுகிறதுக்கு அஞ்சு பேர் போயிருக்காங்க. அஞ்சு பேர்த்தில் ரெண்டு பேர் வந்து வீ டிஎஃப்ஓ சீனிவாசன் கூட போயிருக்காங்க. ரெண்டு பேர் வந்து ஆற்றுக்கு அந்த பக்கம் நின்றுட்டாங்க. அவங்க வந்து அதில் ஒரு ஆள் வந்து டிபி பெருமாளுங்கிற ஆளை வந்து சுடுறதுக்கு போனது. ஆனால் வந்து அவர் தப்பிச்சு அங்கேருந்து காட்டு வழியாக வந்து மலை மேலே ஏறி ஊருக்குள்ளே வந்து எல்லாம் சொல்லிட்டாங்க, சீனிவாசனை வந்து சுட்டு கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் அங்கே போனதுக்கு அப்புறம் தான் எல்லாருக்கும் தெரியும், சீனிவாசனை சுட்டு அந்த தலையை வெட்டி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அந்த இடமும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பார்க்காக மாற்றிட்டாங்க. சுற்றி இங்கேருந்து டூரிஸ்டெல்லாம் உள்ளே போய் அந்த இடத்த வந்து சுற்றி பார்க்குற அளவுக்கு பார்க்கு மாற்றிருக்காங்க. இப்போ யார் வேணாலும் உள்ளே போகலாம். உள்ளே போய் நீங்களாம் நல்லா அந்த இடத்தெல்லாம் பார்த்துட்டு வரலாம். ஒரு இது மாதிரி வந்து சிலை மாதிரி செஞ்சு அவருடைய ஃபோட்டோவை போட்டு வரைஞ்சி வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, இடம்லாம் நல்லா இருக்குது. என்ன ஒன்று, அந்த ஊர் மக்களை இப்போவும் வந்து டிஎஃப்ஓ சீனிவாசனை மட்டும்தான் ஒரு தெய்வம் வச்சு அந்த கோயில் மாரியம்மன் கோயிலில் வந்து சாமியாக வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ ஃபுல்லும் நீங்கள் தொடர்ச்சியாக ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த வனத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா அதிக அளவில் வந்து இறக்கியம் பள்ளத்தில் வந்து யானைங்க நடமாட்டம் அதிகம். சாயங்காலம் ஒரு ஆறு மணி ஆகும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் வந்து யானைங்கள்லாம் வந்து நின்றுக்கிறதா சொல்கிறாங்க. நம்ம போகும்போது பார்த்தீங்கன்னா மதியம் ஒரு மணி டைமில் தான் போனோம். அங்கே ஏதோ எல்லாம் வேலை செஞ்சிட்ருக்காங்க. வர பதினாறாம் தேதி வந்து டிஎஃப்எஸ் சீனிவாசனுக்கு நினைவு நாள் கொண்டாடுறாங்களா, அதனால் வந்து ஃபுல்லாக வந்து ஃபங்க்ஷனுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டுருக்காங்க. கார்டன்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு கல் டைல்ஸுக்கெல்லாம் பதிச்சிட்டு இருக்காங்க.
அந்த மாதிரி டைமில் தான் நம்ம போய் அங்கே பார்த்தோம். அங்கே யாரும் அதிகமாக இல்லை, ஆட்கள் மட்டும் ஃபாரஸ்ட் ஆஃபீஸரு லா ஒரு வண்டியில் வந்து கல்லெல்லாம் பதிச்சு அங்கே ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா பதினாறாம் தேதி வந்து ஃபங்க்ஷன் கொண்டாடுறதுக்காக வந்து எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. பதினாறாம் தேதி போகிறவங்க போய் பார்க்கலாம். யதார்த்தமாக நீங்கள் யார் வேணாலும் போகலாம். பதினாறாம் தேதி போய் போனீங்கன்னா ஃபுல் க்ரௌடோட நல்லா செட்டப்பாக செஞ்சுருக்காங்க, போய் நீங்கள் பார்க்கலாம். இந்த வனத்து வழியாக தான் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. பேசி வா வர சொல்லி சமாதானம் பேசி வீரப்பனை கையோடு நம்ம கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி அர்ஜுனை வந்து சொல்லனா சொன்னதாக சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போய் தான் அந்த இடத்துல நடந்த சம்பவம் தான் மிகப்பெரிய சம்பவம். அதுக்கப்புறம் தான் வந்து வீரப்பனை வந்து அதிகமாக தேட ஆரம்பித்ததுக்கு மெயின் காரணம் வந்து டிஎஃப்ஓ சீனிவாசன் அப்படிங்கிற ஒருத்தரை வந்து அங்கே இருக்கிற அதிகாரிகளுக்கு எல்லாருக்குமே அந்தளவுக்கு ஒரு இஷ்டமான ஒரு ஆஃபீஸர். ஏன்னா அந்தளவுக்கு வந்து நேர்மையான ஒரு அதிகாரியும் கூட அவர். அதனால் மெயினாக வீரப்பனை நம்ம பிடிச்சே ஆகணும்னு சொல்லி அதுலேருந்து தான் அதிகமான இடைஞ்சல் வந்து அந்த மக்களுக்கு கொடுக்கப்பட்டது. அதனால் அந்த மக்கள் அங்கிருந்து ஏகப்பட்ட பேர் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஊரை விட்டு காலி பண்ணி ஏகப்பட்ட பேர் வெளியே போனாங்க. இப்போல்லாம் வெளியில இருந்தவங்கெல்லாம் உள்ள மறுபடியும் சொந்த ஊர் கிராமத்துக்கு போய் அவங்க அவங்க செட்டில் ஆகியிருக்காங்க. நிறைய அங்கே போய் நீங்கள் அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து அந்த ஊர் மக்களை போய் நம்ம பேசி வீடியோ எடுத்து உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். நம்ம சேனல் அப்படியே பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களையும் அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து வந்து அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்காக போஸ்ட் பண்ண முடியும். நீங்கள் யாரும் சப்போர்ட் பண்ணல அப்படின்னா நான் அடுத்த வீடியோ வந்து பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது.
எல்லாரும் சுத்தி பகையாயிருச்சு. யானை குட்டியா கிடக்கு. ரொம்ப நாள் எல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த வீடியோங்க, இறக்கியம் பள்ளம் இறக்கியம் பள்ளம்னு. இன்னைக்கு இறக்கியம் பள்ளத்துக்கு போயிட்டு இருக்கோம். நானே இந்த இடத்துக்கு வரணும்னு தான் ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். எனக்கே டைம் கிடைக்கல, நான் எங்கேயும் வேலைக்கு போயிட்டு. சரி இன்னைக்கு சும்மா தான் இருந்தேன், அப்படியே சங்கப்பாடி வந்திருக்கிறோம். நீங்கள் அந்த இடத்த போய் நானும் எப்படி இருக்குன்னு தெரியல, உங்களோட சேர்ந்து நானும் ஒரு ஆவலாக தான் போயிட்டு இருக்கேன். எப்படிங்கன்னு பார்க்கலாம். தண்ணி மட்டும் இல்லை, மழை பெய்யோ அளவுக்கு மழை
இதே மாதிரி
இதுக்கு தண்ணி திறந்துருவாங்க. மாசர மழை.
மழை தண்ணி தான் வரும், வேற எங்கேயும் திறந்தா வரது கிடையாது. மழை தங்க தண்ணி வரும்.
ம்
செங்கப்பாட்டிலேருந்து அந்த பள்ளத்துல தான் போயிடும்.
ம் ம் இங்க வரைக்கும் ரோடு போட்டு வச்சிருக்காங்களா? உள்ள மலை கிராமங்கள் இருக்காடா?
எந்த கிராமமும் கிடையாது, ஃபாரஸ்ட் கண்ட்ரோல்ல தான் இருக்கு.
எதுவுமே இல்லை. இறக்கியம் பள்ளம் பக்கம் வந்தாச்சு. சாமி, இந்த ரோடு கூட பரவாயில்ல, நல்லா இருக்குது. கத்திரிப்பட்டி மலை ரோடு போன பார்த்தியா, அது கீழே அப்படி ஒரு ரோட்டை நான் பார்த்தது கூட இல்லை. இப்படி இருந்திருந்தா கூட நான் மலை மேலே போயிட்டு வந்திருப்பேன். ஒவ்வொரு கல் அப்படியே பல்ல கெஞ்சிட்டு இருக்குது. ரோடு சரியான மோசமா இருக்குது.
மழை பெய்யும் வர முடியாது.
ம் ரோடு போட்டிருக்காங்க, கல்லை போட்டு அமுத்திக்கிறாங்க.
ஊட்டி மலையில எப்படி எல்லாம் காங்கிரீட் கல் போட்டு பழகிட்டாங்க.
ம் ம் இது மொத்தமா வீரப்பன் இருக்கும்போது வரவே முடியாத. நீங்களே உள்ள வர முடியாது தானே?
அப்போ ஊருக்குள்ளேயே ஆள் இல்லை, நாங்க வேற.
ஊருக்குள்ளேயே ஆள் இல்லைங்கறியா? வரத்துக்கே வாய்ப்பு இல்லை. அடிச்செல்லாம் துரத்தி ஏன் வரீங்க?
வரீங்கன்னு இல்ல, தெரியும்.
ம் தெரிஞ்சவனும் தெரியாதவனும் காசு வாங்கணும்னு வாங்காதவனும் எல்லாருக்கும் அடி. வீரப்பனை பிடிக்கணும்னா காட்டுக்குள்ள போய் பிடிக்கணும். ஊருக்குள்ளேயே தேடி இருந்தா எங்க
வீடோட இது வந்து தானே அப்ப போய் வரைக்கும்
ஆஹ் இங்க இருந்தா எல்லாம் கூட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்களையே டார்கெட் பண்ணது. அப்படி இருந்து யாருமே அந்த அளவுக்கு காட்டி கொடுக்குற அளவுக்கு ஆள் இல்லையே.
தெரியாது, அவன் இருக்கிற மாதிரி தான் இருக்க மாட்டான். ஒரு இடத்துல இருக்கும்.
ஓ, இங்கதான் டிஎஃப் சுட்ட இடம். ஆள் இருப்பாங்க. ஆ இருக்காங்க. உள்ள விடுவாங்களா? இரு இரு.
இந்த வழியாக தான் வந்து பேச்சுவார்த்தை கூட்டிகிட்டு வராங்க. மொத்தம் அஞ்சு பேர் வந்ததில் ஒருத்தரை வந்து சுட்டிருக்காரு. அதுதான் வந்து டிஎஃப்ஓ சீனிவாசன். நீங்கள் பார்க்குறீங்கல்ல, அந்த இடம் தான் வந்து இப்போ வந்து ஆள் வந்து பகுதி காலும் உடம்பும் வந்து கரையிலையும் கிடந்திருக்கு. அதே இடத்துல வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சமாதி மாதிரி கட்டி மேலே பார்த்தீங்கன்னா பார்க்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாம் வந்துட்டு இப்போ சுத் சுற்றி பார்க்குறதுக்கு. எந்த இடத்துல சுட்டாங்களோ அந்த இடத்துல வந்து நினை அவருடைய நினைவுக்காக இப்போல்லாம் வந்து செட்டப் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பதினாறாம் தேதி பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் பெருசாக பண்ணுறதுக்காக இங்கேருந்து தான் வந்து அங்கேருந்து வ வர வச்சு பேச்சுவார்த்தைக்காக. ஃபஸ்ட்டுலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லும் காடாக தான் இருந்துச்சு. இதெல்லாம் வந்து இந்த அளவுக்கு க்ளீனாலாம் இல்லை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆளே உள்ளே போக முடியாத அளவுக்கு வெறும் மரம் செடி கொடிலாம் முளைச்சி அந்த ஓடை மட்டும் ரவுண்டு சின்னதாக தண்ணி வர அளவுக்கு தான் இருந்திருக்கு. அந்தாண்டியும் பெரிய புதை, இந்த பக்கமும் பெரிய புதை. ரெண்டாவது வந்து அவர் டிஎஃப்ஓ சுட்டதுக்கு அப்புறம் ஒரு அஞ்சாறு வருஷம் கழித்து இதெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணி சின்னதாக கல் மட்டும் வச்சு வந்துட்டு போகிறவங்க பார்த்துட்டு போகிறதுக்காக வச்சுருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி வந்து கட்டி சீனிவாசனுக்கு அந்த இடத்துல எந்த இடத்துல தலையை வெட்டி எடுத்துட்டு போனாலும் அதே இடத்துல வந்து ரெடி பண்ணி இப்போ டூரிஸ்ட்டாக மாற்றிருக்காங்க. இந்த இடம் தான், இந்த இடத்துக்கு பேர் தான் இறக்கியம் பள்ளம். இங்கே வர வச்சு தான் தந்திரமாக பேசி சுட்டிருக்காரு. காரணம் என்னென்னா, தன்னுடைய தங்கச்சி வந்து இறந்ததுக்கு டிஎஃப்ஓ சீனிவாசன் தான் காரணம் அப்படிங்கிற ஒரு கருத்தை எல்லாரும் வந்து சொன்னதுனால அந்த ஒரு கோவத்தில் கூப்பிட்டு தன்னுடைய கோவத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. இந்த இடத்துல நடந்திருக்கு சம்பவம். சுற்றியும் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்க்கு. இப்போ வந்து எல்லாரும் வர ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய பேர் வந்துட்டு வந்துட்டு போயிட்டுருக்காங்க. இறக்கியம் பள்ளம் போகிறவங்க போய் நல்லா ஜாலியாக சுற்றி பாருங்கள். இடம்லாம் நல்லா அருமையாக இருக்குது.
இருங்க, அவ்வளோதான் நம்மளுக்கு வேலை. சொன்னாங்க, வந்தோம்.
ரேட்டு போல
அப்புறம் அதான் வேலைன்னா அப்புறம் இங்கே என்ன வேலைன்னு
எட்டாவது படிக்கும்போது வந்துட்டு போவேன்.
இல்லை, வேலை இருந்தால் வரலாம், சும்மா வரல.
ம் இங்கே தான் அடக்கம் பண்ணதா? ஆ, ஸ்ரீனிவாசன் இங்கே கூட்டிகிட்டு வந்து இந்த இடத்துல தாங்க கீழே பார்த்தீங்கன்னா அந்த ஓடை வருது. ஓடையில் தான் வந்து சுட்டது. அங்கேருந்து சுட்டு எடுத்துகிட்டு வந்து கீழே வெட்டி தலையை வெட்டி கொண்டாந்து வச்சுட்டு போனது. இப்போ இந்த இடத்துல வந்து டூரிஸ்ட் பிளேஸாக மாற்றிட்டாங்க. எல்லாம் வேலை செஞ்சிட்ருக்காங்க. இந்த பள்ளம் தாங்க அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்தது. வந்து கூட்டிகிட்டு வந்து சமாதானம் பேசுறது இந்த பள்ளத்தில் சுட்டு அங்கேருந்து அப்படியே எடுத்துகிட்டு வந்து தலையை இந்த இடத்துல வெட்டி நெருப்பு போட்டு கருக்குனது. இன்றைக்கி இந்த இடம் பாருங்க எப்படி ஒரு பார்க்காக மாற்றிட்டாங்கன்னு. தண்ணி வரத்துக்கு ஓடை, இறக்கியம் பள்ளம். டிஎஃப் சீனிவாசனை சுட்டு கொன்று தலையை வெட்டி எரிச்ச ஏரியா இன்றைக்கி பார்க்காக மாற்றிட்டாங்க. ஆனால் வீரப்பன் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அது ஒரு சமாதி மாதிரி ஒரு கல்லறை மாதிரி தான் கிடக்குது. அதை யாரும் எடுத்து பண்ணலை.
தன்னுடைய தங்கச்சிக்காக பலி எடுத்த இடம். யாராக இருந்தாலும் தன்னுடைய குடும்பத்தில் ஒரு சகோதரிக்கு எப்படி நடந்தால் விடுவாங்களா? அந்த ஒரு ஆதங்கத்தில் பண்ணது.